வணக்கம் தோழர்களே, இன்று உடலின் உயரத்திற்கேற்ற எடையை ஒழுங்குபடுத்தும் Ogam பயிற்சி. அதாவது நவீன மருத்துவத்தில் எடைக்கு உயரத்திற்கேற்ற இடம் எடை உயரம் நான் நூற்றி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கிறேன். என்னுடைய உடல் எடை இப்போது எழுபத்தி ரெண்டு கேஜி. நூற்றி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் உயரமுள்ள நான் எழுபத்தி ரெண்டு கிலோ பராமரித்தால் ஆரோக்கியமாக இருக்கும் என்று ஆங்கில மருத்துவம் சொல்லுகிறது. ஆனால் தமிழர் கண்டுபிடித்த Ogam பயிற்சியில் அந்த மாதிரி எடை போட தேவையில்லை, ஒன்றுமே நாம் செய்ய வேண்டிய தேவையில்லை. மூன்று மாதம் தொடர்ந்து Ogam பயிற்சி செய்தால் உணவை தானாகவே கட்டுப்படுத்தி உடலினுடைய எடையை சரியாக பராமரித்து உடல் நலத்தை பராமரிக்கக்கூடிய Ogam பயிற்சி மூன்று மாதம் செய்யணும். இயற்கையான முறையில் மருத்துவம், பச்சிலை வைத்தியம், சித்தா மூலிகை வைத்தியம், இதெல்லாம் சித்தா வைத்தியம், அதாவது பச்சிலை மூலிகை பொறுத்தவரையில் நான் சொல்கிறேன், நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூறு நாள் வரையிலும் கூட சாப்பிட்லாம். அப்போ தான் அதனுடைய குணம் நம்மளுக்கு விரிவாக கட்டுப்படுத்தி உடலை நலம் காக்கும். அதே போல் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்யணும்னா மூன்று மாதம் செய்தால்தான் அந்த உடற்பயிற்சியின் பலன் நம்மளுக்கு அனுபவத்துக்கு வரும். அது மாதிரி உணவின் உணவின் கட்டுப்பாட்டை ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்தாலே தானாகவே வந்துவிடும். எவ்வளவு சுவையாக இருந்தாலும் சரி, சாப்பிடும்போது நமக்கு வயிற்றிலே வயிற்றிலே வந்து அடைய சரி போதும் அப்படின்னு ஒரு மனசை தூ தூண்டும். அப்போது உணவை கை கழுவிடலாம். அந்த மாதிரி அது அந்த குணத்தை வந்து ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்கிறது. எனவே உயரத்துக்கேற்ற எடை நான் சொன்னபடி இப்பொழுது ஒருத்தர் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் இருக்கார். அந்த நூற்றி அறுபது சென்டிமீட்டர் இருக்கிறவங்க அறுபது கிலோ எடை இருந்தால் போதும். அதுக்கு மேலே ஐந்து கிலோ ஒரு ஏழு கிலோ கூடுதலாக இருக்கலாம். அந்த கூடுதலாக இருந்தாக்கா மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கு மேல் கூடுதலாக இருந்தாலும் அறுபது கிலோ கீழே ஐம்பது கிலோ நாற்பத்தஞ்சு கிலோ அப்படின்னு இருந்தாக்கா அவருடைய உட உடல் ஆரோக்கியம் குறையும். இது போல் இதை நாம் எடை போட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்தாலே அது தன்னாலே உணவை கட்டுப்படுத்தி ஆரோக்கியத்தை கொண்டு வரும். முன்னோர்கள் சொல்வார்கள், யோகி வந்து சாப்பிடாம கூடாது, யோகி ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மைதான். வெறும் யோகா மட்டும் செய்தால், ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி மட்டும் செய்தால் அவர் ஒரு வேளை சாப்பிட்டாலே போதும். அந்த ஒரு வேளை உணவை சாப்பிட்டாலே அவருக்கான சக்தியை கொடுக்கும். ஓ யோகம் செய்து கொண்டு உறங்கிவிட்டால், ஓய்வு எடுத்துக்கொண்டால் ஒரு வேளை சாப்பாடு போதும். யோகப்பயிற்சி செய்து கொண்டு மனைவி மக்களை பராமரித்து குடும்பத்தை கவனிக்கணும்னா இரண்டு வேளை சாப்பிடலாம். யோகம் பயிற்சி செய்து கொண்டு உழவு தொழில் மற்ற தொழில் உடல் உழைப்பு இருந்தால் மூன்று வேளை சாப்பிட்டால்தான் அவருடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் யோகா செய்கிறவங்க ஒரு வேளை சாப்பிடலாம். மற்ற வேலை செய்து மனைவி மக்களை பராமரித்து வாரிசு உருவாக்கணும்னா ரெண்டு வேளை சாப்பிடலாம். உடல் உழைப்பு இருக்கிறவங்க மூணு வேளை சாப்பிடணும். அதுக்காக யோகா செஞ்சால் ஒரு வேளை தான் சாப்பிடணும் அப்படின்றதால ஒன்றும் கிடையாது. சக்தி உழைப்புக்கேற்ற உணவு எல்லாமே பசியை தூண்டும் அப்படின்னு இந்த பயிற்சி செய்தாலே உங்களுக்கு எல்லாமே தெளிவாக வந்துவிடும். மனது கட்டுப்படுத்தும், உணவை கட்டுப்படுத்தும், உடல் நலத்தை சீராக்கும், எல்லாமே இந்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியில் இருக்கிறது. சத்தான பொருள் தான் சாப்பிடணும்னு இல்லை. ஜிம்முக்கு போகிறவங்க முட்டை சாப்பிடணும், கறி சாப்பிடணும் அப்படின்னு பார்க்குவாங்க. அதாவது புரத சத்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குவாங்க. ஆனால் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்தால் உணவில் இருக்கும் குறைந்த, அதாவது வெறும் சோறு சாப்பிட்டாலே வெறும் சோறு சாப்பிட்டாலே அந்த சோத்தில் இருக்கக்கூடிய சக்திகளை ரசாயன மாற்றம் செய்து நமக்கு தேவையான சக்தியை பிரித்தெடுத்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இப்போது பல்வேறு நலங்கள் இந்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியில் இருக்கிறது. தொடர்ந்து ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்யுங்கள். இது வந்து ஏதோ சாமியார் தான் செய்யணும், குடும்பத்தில் இல்லாதவங்க தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உடல் நலமாக இருக்கணும்னா எல்லோருமே செய்யலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்துட்டு எனக்கு ஆதரவு தாருங்கள். மேலும் நான் விவரங்களை தமிழில் கண்டுபிடித்த இந்த பயிற்சியை தமிழிலே விவரமாக சொல்லி வருகின்றேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். மேலும் மேலும் என்னுடைய ஆய்வுகளை உடனுக்குடனே சொல்லுகின்றேன். ஆய்வு வந்து நான் அனுபவித்து என்னுடைய உடல் நலத்தை வைத்து தான் உங்களுக்கு அறிவுரை சொல்லி கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.